நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக போறான்னு தெரியும். ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் எனக்கு 400 எம்பிக்களுடன் அடுத்த வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பதவியேற்றால் இப்ப எடுத்த முடிவுகளை விட பெரிய முடிவுகள் எடுக்க போறேன். இது வரைக்கும் பார்த்தது அத்தனையுமே டெய்லர் தான், இனிமே வருவது தான் மெயின் பிக்சரு அப்படின்னார். இதை விட பெரிய கடினமான முடிவெடுப்பதற்கு 400 எம்பிக்கள் தேவை என்றால் என்னென்ன முடிவெடுக்க போறார்? அதை பற்றி தான் அண்ணாமலை அவர்கள் பல்லடம், கரூர் போன்ற ஒட்டுமொத்த இடங்களிலும் நேற்று காரியதரிசிகிட்ட பேசுகின்ற பொழுது மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்ய போறார் என்று பட்டியலிட்டிருக்கின்றார். கூடவே எங்க அம்மாவை கூட 2 மாசமா பார்க்கலப்பா அப்படின்னு வேதனைப்பட்டிருக்கின்றார். ஏன் அவங்க அம்மாவை 2 மாதமா பார்க்கல? எல்லாவற்றையும் விரிவா பார்க்கறது முன்பாக இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாருங்க. வேட்பு மனு தாக்கல் பண்றதுக்காக கூட பேரணியாகிறதுக்கு 1000 பேரை அழைச்சிக்கிட்டு போயிருக்காரு. எந்தவித விதிமீறலும் இல்லை. ஏன்னா ஆபீசராண்ட போறதுக்கு முன்பாகவே அவங்கெல்லாம் எங்க நிறுத்தணுமோ அங்கேயே நிறுத்தி இருக்கிறாங்க. பிறகு கடைசியில போய் அண்ணாமலை அவர்கள் மனு தாக்கல் செய்திருக்கின்றார். அதை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க.
கே. அண்ணாமலை என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.
அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வேட்புமனு தாக்கல் முடிகின்ற கடைசி நாளில் தான் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம்? அவங்க அம்மாவை எதனால் அவர் பார்க்கல? அதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் எவ்வளோ வேதனையுடன் சில விஷயங்களை பேசுறார் என்பதை நீங்க கேட்கணும்.
பார்க்காம என்னை பார்க்காம நீங்க யாரும் இருந்ததே இல்லைங்க. ஒரு ஒரு நாளும் விடுமுறை என்பது நான் அரசியல் எடுத்ததே இல்லை. நிறைய பேர்த்துக்கு என் மேல கோவம், நீங்க ஊருக்கு வரணும், தோட்டத்துக்கு வரணும், உங்களை தோட்டத்துக்கு வந்து பார்க்கணும். தோட்டத்துக்கு போயே 4 மாதம் 5 மாதம் அட்லீஸ்ட் நீங்க அம்மாவை பார்க்க வந்தானாச்சும் உங்களை பார்க்க வர்றேன். அம்மாவை பார்த்தே 2 மாசம் ஆகும். இல்ல சென்னை வீட்டுக்கு வந்தானாச்சும் பார்க்க வர்றேன். சென்னைக்கு போயே பல நாட்கள் ஆகிறது. என் மண் என் மக்கள் யாத்திரை ஆரம்பித்ததிலிருந்து விடுப்பு என்பதே கிடையாது இந்த 8 மாசம். அதனால ஓய்வே இல்லைங்க, ஓய்வே இல்லை. காரணம், நான் தெளிவாக இருக்கின்றேங்க ஐயா அம்மா, இப்ப மாற்றம் நடக்கலைன்னா எப்பவும் நடக்காது. அடிச்சு சொல்றேன், இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை, சத்தியமா நடக்காது.
சத்தியமா நடக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, இப்போது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் 19 இடங்கள்ல டைரக்டாகவும் கூட்டணி கட்சிகள் தாமரை சின்னத்துடன் சேர்த்து கொண்டு 21 இடங்கள்லையும் போட்டியிடுகிறது. இப்படி 21 இடங்கள்ல ஆட்கள் போட்டியிடுகின்ற பொழுது அந்த ஆட்கள்லாம் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அண்ணாமலை எங்க தொகுதிக்கெல்லாம் வந்து நீ பிரச்சாரம் பண்ண வேண்டும்பா, நாங்க எங்க வேட்பாளரா இல்லை, நீ தான்பா வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களை எங்க தொகுதிக்கு வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க என்று சொல்லிட்டு காலையில 6 மணிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பல இடங்கள்ல அழைக்கிறாங்களாம். இப்படி நம்மளை நம்பி வேட்பாளராக களத்துல நிற்கிறவங்களை ஏமாத்திட்டு நாம போய் தாயை பார்க்க முடியுமா? இல்ல வீட்டுக்கு தான் போக முடியுமா? சொந்த பந்தங்களை தான் பார்க்க முடியுமா? கழனிக்காடை தான் பார்க்க முடியுமா? அதனால நம்ம வந்து அடுத்தவர் மீது பொறுப்பை சுமச்சிட்டு நாம கடந்து போகக்கூடாது. பொதுவா அரசியலுக்கு வந்து நல்லவர்கள் வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பு இருக்குமா. ஆனா நல்லவர்களை பொறுத்த வரைக்கும் பல வேலையில் ஈடுபட்டிருப்பாங்களாம். அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குமா. அதனால அவங்க அரசியலுக்கு வரமாட்டாங்களாம். சரி, நல்லவர்கள் அரசியலுக்கு வரவில்லை என்றால் கெட்டவர்கள் அரசியலுக்கு வருவாங்க. இப்படி கெட்டவர்கள் அரசியலுக்கு வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்களை எப்படி தடுக்கிறது? அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நல்லவர்கள் அரசியலுக்கு வர வேண்டாம், ஆனா நல்லவர்கள் அரசியல் இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றி வீடு வீடா பேசுங்க. அப்படி பேசுகின்ற போது நல்லவர்கள் வெற்றி பெறுவார்கள், கெட்டவர்கள் தோல்வியடைந்து விடுவார்கள். அப்படி கெட்டவர்கள் தோல்வி அடைந்தார்கள் என்றால் அரசியலிருந்து கெட்டவர்கள் அகன்று விடுவார்கள். அதனால நல்லவர்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. நேற்று அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் பல்லடம், சூலூர் மற்றும் கரூர் இந்த 3 இடங்கள்ல காரியதரிசி கிட்ட வந்து பேசினார். அதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னால தமிழகம் முழுவதும் போய் சுற்றுப்பயணம் செய்யணும், ஆகையினால் இந்த தொகுதிகளில் என்னால் அதிகபட்சமாக பயணப்பட முடியாது. அதற்காக நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா, சிவனையும் பார்வதியும் விநாயகர் சுற்றியது போல நான் இப்போ காரியதேசியா இருக்கக்கூடிய உங்களை சுத்தி வந்துட்டேன். இப்போ உங்களை சுத்தி வந்தா என்ன அர்த்தமாகுது? நீங்க ஒட்டுமொத்த தொகுதியும் சுத்தி வந்த மாதிரி ஆயிப்போகுது நானு. அதனால எனக்காக நீங்க ஓய்வின்றி ஒவ்வொரு வீட்லையும் போய் கதவை தட்டி மோடி அவர்களுடைய நலத்திட்டங்களை எடுத்து சொல்லுங்க. மோடி அவர்கள் 3வது முறையாக 400 எம்பியுடன் வெற்றி பெற வேண்டும். அதனால நீங்க தான் இப்ப சிவன் பார்வதி, நான் தான் விநாயகர், உங்களை சுத்திட்டேன், நீங்க இனிமே ஒவ்வொரு ஊரா சுத்தணும் அப்படின்னு காரியதரிசி கிட்ட வந்து வேண்டுகோள் வச்சாருங்க. அதுவும் இல்லாம கரூர் தான் அண்ணாமலையுடைய சொந்த ஊர்னு வச்சுங்களேன், அந்த மாவட்டம். ஆனா அங்க போட்டியிடாம அண்ணாமலை அவர்கள் எதற்காக போய் கோயம்புத்தூர்ல போட்டியிட வேண்டும்? நம்முடைய ஜோதிமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, நீ கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தானே, ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு இல்ல, தோல்வி அடைஞ்சில்ல, இப்ப தில்லு இருந்தா கரூர் நாடாளுமன்ற தொகுதியில நீ போட்டியிட வேண்டியது தானே, எதற்காக நீ போட்டியிடல அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிமணி அவர்கள் கேள்வி கேட்டு, இங்க போட்டியிட்டா நீ தோல்வி அடைஞ்சிடுவ, அதனால நீ கோயம்புத்தூர் ஓடிட்ட, தோல்வி உறுதி என்கின்ற பொழுது யாராவது அங்கே நிற்பாங்களா? ஆனால் அண்ணாமலை அங்கே ஓடிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, அண்ணாமலையை பொறுத்தவரைக்கும் ஜோதிமணிக்கு பதிலளிப்பாங்க அப்படின்னு காத்திருந்தேன். அந்த மாதிரி தான் நேற்று கரூரில் இருக்கக்கூடிய காரியதர்சி கிட்ட பேசுகின்ற போது சொன்னாரு, இங்க செந்தில்நாதன் அவர்களை நிறுத்தியிருக்கோம். செந்தில்நாதனை பொறுத்த வரைக்கும் மண்ணின் மைந்தர். இவர் இந்த தொகுதியில் 24 மணி நேரம் இருப்பார், மக்களுடைய குறையை கேட்டுக்கிட்டே இருப்பார். நான் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், நான் நிச்சயமாக ஒரு ஊர்ல இருந்துகிட்டு மக்களுடைய குறையை கேட்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தி சுத்தி நான் சுயலுவேன். அதுவும் இல்லாம இங்க எந்தவித சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக கிடையாது. ஆனா கோயம்புத்தூர் தெற்கு தொகுதிக்கு வானதி சீனிவாசன் அக்கா இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து நான் இல்லைன்னா கூட பார்த்துக்குவாங்க. நிறைய நிர்வாகிகள் தேசிய அளவில் இருக்கிறாங்க. நான் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ததுனால கரூர்ல இருந்து கரூர் மக்களுடைய குறையை கேட்க முடியாது. அதற்காக தான் செந்தில்நாதன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல நான் ஏன் போட்டியிடுன்ற விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் உறுதியாக சொல்லியிருப்பார். அதுவும் இல்லாம ஜோதிமணி அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு இணையாரவங்க கிடையாது. ஏன்னா ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் புரட்சியாளர் என்பது போல பேசிக்கிட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாம 5 ஆண்டு காலத்துல அங்க இருக்கின்ற மக்கள் ஜோதிமணி அவர்களை விரட்டி அடித்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்படி எந்த விதமான தகுதியும் இல்லாத ஜோதிமணி அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையிடம் போட்டியிட்டு அதன் மூலம் தோல்வி அடைந்தா கூட ஜோதிமணி அவர்களுக்கு ஒரு கர்வம் தான். அந்த கௌரவத்தை அண்ணாமலை கொடுக்க கூடாது. அதனால அண்ணாமலைக்கு இணையானவர் ஜோதிமணி கிடையாது. அண்ணாமலையுடைய தொண்டராக இருக்கக்கூடிய செந்தில்நாதன் அவர்களே ஜோதிமணிக்கு இணையான வேட்பாளர். முதல்ல அவங்கள ஜெயிக்க சொல்லு, அதற்கு பிறகு அண்ணாமலை ஜெயிக்கலாம் என்பதனால தான் கரூர்ல அண்ணாமலை அவர்கள் போட்டியிடலை. அதுவும் இல்லாம கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாஜக கோட்டையாக அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் மக்கள் நம்புறாங்க. அதை உறுதிப்படுத்த வேண்டும். அதனால தான் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பல இடத்துக்கும் வந்தாரு, கோயம்புத்தூர் ரோட் ஷோக்கும் வந்தார். அந்த இடத்துல அண்ணாமலை நின்னார்னு வச்சுங்களேன், கெத்து காட்டலாம். அதிமுக கிட்டத்தட்ட 10 எம்எல்ஏக்களை பெற்றிருக்குது. இப்படி அதிமுகவை மீறி அந்த இடத்துல பாஜக வெற்றி பெற வேண்டும் என்றால் அண்ணாமலை மாதிரியான பெரிய ஒரு பிம்பம் கொண்ட ஒரு வேட்பாளர் இருக்க வேண்டும். அதனால தான் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல போட்டியிடுறார் என்ற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்க. சரி, எல்லாம் ஓகே தான். எல்லாரும் அண்ணாமலை வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டும் என்பதற்காக ஊர் ஊரா போயிட்டு இருக்காரு. அதனால அவங்க தாயை கூட பார்க்கல, எல்லாம் ஓகே தான். ஆனா மோடிக்கு எதற்காக 400 எம்பியுடன் மூன்றாவது முறையாக வாய்ப்பளிக்க வேண்டும், அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தினார். ஏன்னா ஏற்கனவே எல்லாரும் கேட்ட விஷயம்தான், அது அண்ணாமலை சொல்லுகின்ற போது ஞாபகம் வந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும், 370 நீக்கினாங்க. அப்படி 370 நீக்கும் போது முதல் முறையாக அவங்க கொண்டு சென்றது வந்து ராஜ்யசபா கிட்ட தான் கொண்டு போனாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்களவையில கொண்டு போகாம மாநிலங்களவையில கொண்டு போனாங்க. ஏன் மாநிலங்களவையில் அந்த மசோதா கொண்டு போனாங்க 370 நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு? ஏன்னா எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த 370 நீக்கிற விஷயத்துல எந்தவித தயாரிப்பும் இல்லாம வந்துட்டாங்க. திடீர்னு அமித்ஷா அவர்கள் மாநிலங்களவையில போயிட்டு இந்த மசோதாவை தாக்கல் பண்றார். எதிர்கட்சிகள் ஒன்றிணைய முடியல. அதனால அந்த மசோதாவை மாநிலங்களவையில எதிர்கட்சிகளால தோக்கடிக்க முடியல. அதனால 370 நீக்கிற விஷயமானது மாநிலங்களவையில வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு மக்களவைக்கு கொண்டு வந்தாங்க.
மக்களவையில பொறுத்த வரைக்கும் பாஜக 303 எம்பிக்கள் தனி பெரும்பான்மையோடு இருக்குது. அதனால அங்க வெற்றி பெற்றது. இந்த மாதிரி எப்போது எதிரி அசந்திருப்பானோ அந்த தருணம் பார்த்து அடிக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறது. அதிகப்படியான பெரும்பான்மை இல்லாத நம்ம ஆட்சி அமைச்சா அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கக்கூடாது. பெரிய முடிவெடுக்கின்ற போது மாநிலங்களவையிலும் சரி மக்களவையிலும் சரி அதிக பெரும்பான்மை இருந்தா பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கலாம். அப்படி என்ன பெரிய பெரிய முடிவு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. முதல்ல நதிநீர் இணைப்பை பற்றி பேசுறார் அண்ணாமலை அவர்கள். அந்த நதிநீர் இணைப்பை பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்களும் எதிர்க்கும், சில மாநிலங்கள் ஆதரிக்கும். தண்ணீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தண்ணி வந்தா போதும், எப்படியாவது இணைச்சு விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு அளிப்பாங்க. ஆனா தண்ணீர் உபரியா இருக்கக்கூடிய மாநிலங்கள் இன்னைக்கு உபரியா இருக்கலாம், ஆனா நாளைக்கு எப்படி இருக்குமோ தெரியாதே, ஆனால் தண்ணி தரமாட்டோம், நதிநீர் இணைப்புக்கு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு பெரும்பான்மை இருந்தா மாநிலங்களவை மற்றும் மக்களவையில அதுவும் 273 இருந்தா போதும். ஆனா 400 இருக்கின்ற போது அசைக்க முடியாத ஒரு சக்தியாக இருப்போம் நம்ம. இந்த மாதிரி என்ன பெரிய முடிவெடுக்கின்ற போது அந்த நதிநீர் இணைப்புக்காக 2,50,000 கோடி அளவுக்கு செலவழிக்க வேண்டியதா இருக்கு. ஒரு மாநில அரசாங்கத்துல செய்ய முடியுமா? தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் 100 கோடி கொடுத்து குடிமராமத்து பணி செய்யினா கூட செய்ய மாட்டாங்க. இரண்டாவது, டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமானது பல திட்டங்களுக்கு பணம் ஒதுக்குது. அந்த நிலை என்னவா இருக்குது, எப்படி இருக்குன்னு கேட்பதுக்கு கூட பாஜக எம்பிக்கள் இங்க கிடையாது. இப்படிலாம் இருக்கக்கூடாது. தமிழகத்திலும் வந்து பாத்தீங்கன்னா ஹாட்லைன் மூலமாக பிரதமர் மோடி கிட்ட பேசி நலத்திட்டங்களை கொண்டு வருவதற்கான ஆட்களும் இருக்கணும். அதோட மோடி அவர்கள் துணிச்சலாக யாருடைய தயவும் இல்லாம 400 எம்பிக்கள் உட்காருகின்ற பொழுது பெரிய முடிவுகள் தன்னிச்சையாக நாம எடுக்கலாம். அதற்காக 400 எம்பிக்களும் போய் உட்கார்ந்தா எதிர்கட்சிகள் பேச வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இப்ப கூட பெரும்பான்மையுடன் தான் நம்ம மோடி அவர்கள் போய் ஆட்சி ஆண்டாரு. எதிர்கட்சிகள் பேசலையா, அமளி பண்ணலையா? அதனால எதிர்கட்சிகள் பேச விடாம செய்வதற்காக தான் அதிகப்படியான எம்பிக்கள் வேண்டும் என்று மோடியும் அண்ணாவே வேண்டுகோள் வைக்கிறாங்க. எதிர்கட்சிகளை ஒடுக்க பாக்குறாங்க, எதிர்கட்சி இல்லாம சர்வாதிகார ஒரு ஆட்சியை கொண்டு வர பாக்குறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. கிடையாதுங்க. எதிர்கட்சிகளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்றமாக இருக்கும். ஆனால் பெரிய முடிவுகள் எடுப்பதற்கு தடையில்லாமல் இருக்க வேண்டும்னா 400 எம்பிக்கள் வேண்டும் அப்படின்றது அண்ணாமுடைய இலக்கா இருக்கிறது. அதற்கு பிறகு நெசவு. ஏன்னா இப்போ எல்லாருக்கும் தெரியும் நூல் விலை எல்லாமே ஏறி போய் கிடக்கிறது தாறுமாறாக. அதுக்கு காரணம் என்ன? நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வர வேண்டிய காலகட்டம் இருக்கிறது. ஆனா இதுவே உலக நாடுகளுடன் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம்னா விற்பனையா இருந்தாலும் சரி இறக்குமதியா இருந்தாலும் சரி எந்தவித தடையும் இல்லாம இந்த நெசவு தொழிலானது உச்சம் தொடும் இல்லையா? கடந்த காலத்துல வங்கதேசத்தை விட இந்தியா தான் முன்னணியில் இருந்து, இன்னைக்கு வங்கதேசம் நெசவு ஜவுளி தொழில முன்னணி இருக்காங்க. அதையெல்லாம் முறியடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஐரோப்பிய யூனியன் மற்றும் இங்கிலாந்துடன் வந்து ஃப்ரீ ஃபேர் ஒப்பந்தம் போட போறாங்க.
அதனால இந்த மாதிரியான பெரிய முடிவெடுப்பதற்கு 400 எம்பிக்கள் வேண்டும் அப்படின்னும், இரண்டாவது இந்த பல்லடமா இருந்தாலும் கரூரா இருந்தாலும் சூலூரா இருந்தாலும் சரி கோழி பண்ணைகள் அதிகம். கோழிகளுக்கு தேவையான தீவனம் மக்காச்சோளம், அதை வெளிநாட்டிலிருந்து அதிகமாக இறக்குமதி பண்ணணும். ஆனா தென் அமெரிக்க நாடுகளில் மக்காச்சோளம் அதிகமாக இருக்குது. இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில அங்கிருந்து இறக்குமதி செய்ய முடியாது. ஆனா அங்கிருந்து இறக்குமதி செய்வதற்கான ஒரு பெரிய முடிவெடுக்க வேண்டும் என்றால் 400 எம்பிக்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோழிகளுக்கான தீவனத்தை கூட சிந்தித்து மோடி அவர்கள் வெளிநாட்டிலிருந்து வாங்கி கொடுத்தோம் என்றால் விலை குறையும் என்று நினைக்கிறார். இப்ப மக்காச்சோளம் பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் அந்த பகுதியில் இருக்குது. அங்கிருந்து வாங்குகின்ற போது விலை அதிகரிக்குது. ஆனா இதை விட குறைவாக வாங்க வேண்டும் என்றால் நம்ம சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். அதற்கு நமக்கு அதிகப்படியான எம்பிக்கள் வேண்டும். அண்ணாமலை அவர்கள் கடைசியாக சொல்லி முடித்தது என்ன அப்படின்னு பார்க்கும்போது உள்கட்டமைப்பு. இப்ப கரூரையும் கோயம்புத்தூரையும் 6 வழிச்சாலை மூலமாக இணைக்கணும். ஆனா இங்க இருக்கின்ற அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நிலமெடுக்கவே விடலை. அப்போ இந்த சாலை இருந்தா இந்நேரம் எவ்வளவோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா. முட்டுக்கட்டை போடுகின்ற விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் 400 தொகுதி வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ கோயம்புத்தூர் வளர்ச்சி பாதைக்கு போக வேண்டும் என்றால் இங்க பிரதிநிதிகள் இருக்க வேண்டும். ஏன்னா வேற கட்சிகள் வெற்றி பெற்றால் மத்தியில நம்ம ஆட்சி இருக்கும், அவங்க கிட்ட போய் கேட்கறதுக்கு கால தாமதமாகும். இல்ல நாங்க இங்க வெற்றி பெற்று விட்டோம், மோடி கிட்ட எப்படியா நாங்க போய் கேட்கறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுவே நாங்க வெற்றி பெற்றால், ஏன் நீ வெற்றி பெற்றா மோடி கிட்ட இருந்து எல்லாவற்றையும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு எந்த வளர்ச்சியும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சுன்னு கேட்கலாம். அதனால் மத்தியில் எங்க ஆட்சி இருக்குது, எங்க பிரதிநிதிகள் இருக்க வேண்டும். எங்க பிரதிநிதிகள் இருந்தாங்கன்னா இந்த கோயம்புத்தூருக்கு தேவையான விஷயங்களை ஹாட் லைன் மூலமாகவே எல்லா விஷயத்தையும் கேட்டு இங்க பெற்றுக்கொள்ளலாம். அதனால மத்திய அரசாங்கத்துக்கும் மாநிலத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் ஒரு இணைப்பு பாலமாக நம்ம எம்பிக்கள் இருப்பாங்க. அதனால 40 தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்க தீவிரமா உழைக்க வேண்டும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு எந்த லீவும் எடுக்காதீங்க. எல்லாரும் மக்களிடையே போய் சந்தித்து 10 ஆண்டு காலம் என்ன செஞ்சோம் என்பதை பற்றி சொல்லுங்க. திமுக என்ன செய்யலை என்பதை பற்றி சொல்லுங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல எவ்வளவு பணம் வந்திருக்குன்னு நீங்க சொல்லுங்க. அது எப்படி நிறைவேற்றி இருக்கிறாங்க திமுக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை பற்றி எடுத்து சொல்லுங்க. குடிநீருக்கு எவ்வளவு காசு கொடுத்துருக்கிறோம், அதோட போச்சுன்னா விவசாயிகள் பேரிடருக்கு இப்படி மத்திய அரசாங்கமானது வாரி கொடுத்திருக்கின்ற விவரங்களை எடுத்து சொல்லுங்க. ஆனா ஊடகங்கள் பேச போறதில்ல, நீங்க பேசணும். உங்களை நம்பி தான் நான் வந்து ஒவ்வொரு தொகுதியா பிரச்சாரத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடிக்கு 400 எம்பிக்களுக்கு மேல கொடுத்தா எனக்கு தெரிந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை பிடிப்பாங்க என்று நான் நினைக்கிறேங்க. அதனை தாண்டி ஆளுநர் தேவையில்லை என்று சொல்லுகின்ற போது மாநில அரசாங்கத்தை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு வேற ஏதாவது ஒரு மிகப்பெரிய அரசியல் திருத்தத்தை கொண்டு வந்து ஒரே நாடு உன்னத நாடு என்ற நிலையை எட்டுவார்கள்.
இப்பவே மத்திய அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட அதிகாரங்கள் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் மாநில அரசாங்கங்கள் கட்டுப்பாடு இன்றி தீர்மானங்கள் இயற்றுவது, உச்ச நீதிமன்றத்தை நாடுவது, ஆளுநர்களை அவமதிப்பது என்று பல விஷயங்களை கையில் எடுக்கிறாங்க. இவற்றைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து மத்திய அரசாங்கம் என்றால் அதற்கு எவ்வாறான பதவிகள் இருக்குது, அதை எப்படி மாநில அரசாங்கங்களை அணுக வேண்டும் என்ற உண்மையான அரசியல் அங்கீகாரத்தை இந்த மூன்றாவது ஆட்சி காலத்தில் நிறைவேற்றி காட்டுவார். அதற்கு பிறகுதான் உண்மையான ஜனநாயகம் என்ன என்பதும், ஒரு நாடு என்றால் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஜனநாயகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் கண்டிப்பாக ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால தான் இந்த 400 எம்பிக்கள் கேட்குறாங்கன்னு நான் நினைக்கிறேங்க. மற்றபடி நதிநீர் இணைப்புக்கெல்லாம் பெரிய எதிர்ப்பு தெரிவித்தா கூட நீதிமன்றத்தை நாடி அனுமதி பெற்று விடலாம். இதெல்லாம் வந்து 400 எம்பிக்கள் கேட்பதற்கான சரியான காரணம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்களேன், 400 எம்பி பெற்ற பிறகு என்ன பெரிய மாற்றத்தை மோடி அவர்களால் கொண்டு வர முடியும் என்று? ஒருவேளை பொது சிவில் சட்டமா ஏற்கனவே பல மாநிலங்களில் கொண்டு வந்துட்டாங்க. இதற்கெல்லாமா 400 எம்பிக்கள் கேட்குறாரு? நன்றி நண்பர்களே.